தனது கணவரை அரிவாளால் வெட்டிய பாஜக நிர்வாகி உள்ளிட்டோரிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் தனது குழந்தைகளுடன் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். கோவை கவுண்டம்பாளையம் காந்தி நகரை சேர்ந்தவர் மகேந்திர பிரபு. பைனான்சில் வேலை செய்து வரும் இவருக்கும் பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு நிர்வாகியான அசோக்குமார் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு அசோக்குமார் மேலும் சிலருடன் அரிவாளுடன் வந்து மகேந்திர பிரபு வீட்டில் தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அப்போது இரு தரப்பினர் அரிவாளால் வெட்டி கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் மகேந்திர பிரபு கைவிரல்கள் துண்டாகியுள்ளது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக மகேந்திர பிரபு கவுண்டம்பாளையம் போலீசில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பாஜக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு நிர்வாகி அசோக்குமார், சரவணன், வசந்தகுமார், பிரவீன் ஆகிய 4 பேர் மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சரவணன், பிரவீன் ஆகிய இருவரை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள பாஜக நிர்வாகி அசோக்குமார் மற்றும் வசந்தகுமார் ஆகிய இருவரையும் தேடி வருகின்றனர். மேலும் சரவணன் கொடுத்த புகார் அரிவாளால் வெட்ட முயன்றதாக மகேந்திர பிரபு மற்றும் அவரது சகோதரர் மணிபாரதி மீது வழக்கு பதிவு செய்து மணிபாரதியை கைது செய்தனர். இந்நிலையில் பாஜக நிர்வாகி அசோக்குமார் மற்றும் அவரது கூட்டாளிகளால் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தனக்கும் தனது 2 குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து மகேந்திர பிரபு மனைவி கௌசல்யா தனது 2 குழந்தைகளுடன் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். மேலும் அசோக்குமார் வீட்டிற்கு வந்தபோது நான் பாஜகவில் உள்ளதால் என்னை ஏதும் செய்ய முடியாது என கூறியதோடு தனக்கும் குழந்தைகளுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கௌசல்யா தெரிவித்துள்ளார்.
சொல்லுங்க. என் பேர் கௌசல்யா. என் வீட்டுக்காரர் பேர் வந்து மகேந்திர பிரபு. நாங்கள் வந்து கவுண்டம்பாளையத்தில் வந்து வசிக்கிறோம். என் வீட்டுக்காரருக்கும் அசோக் குமார், வசந்த், ராசி என்ற வசந்த்குமார், இவங்க 2 பேத்துக்கு வந்து ஒரு 6 வருஷமாக பிரச்சனை இருந்திருக்கும் போல். எனக்கும் என் கணவருக்கும் வந்து கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷம் ஆச்சு. எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கிறது தெரியாது. அப்போ முந்தா நேற்று வந்து அசோக்கும் ராசி என்ற வசந்த்குமார், சரவணன் 3 பேர் வந்து வீட்டு முன்னாடி வந்திருந்தாங்க. வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கோம். அவங்க வந்து அக்கம் பக்கத்துலலாம் வந்து மகேந்திர பிரபு எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் பூரா கேட்டிருக்காங்க. அப்போ ஏதோ சவுண்டு இருக்குன்னு சொல்லி ஏதோ சவுண்டு வந்து கேட்குதுன்ட்டு நான் வெளியே வந்து எட்டி பார்க்குறப்ப அவங்க வந்துட்டாங்க. வந்து உன் வீட்டுக்காரர் எங்கே, உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்கா நீ சொல்லேன்னா உன்னையும் வெட்டுவோம், உன் குழந்தைகளையும் வெட்டி எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ வந்து என் வீட்டுக்காரர் உள்ளே இருந்தார். அவர் சாப்பிட்றது வெளியே வந்துட்டார். பிரச்சனை வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவொடனே அந்த அசோக்கு, ராசேந்திர, வசந்த்குமார், சரவணன், அப்புறம் ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க கூட. வந்தோடனே கத்தி எடுத்துட்டாங்க. எடுத்தவொடனே அவர் அசோக் சொல்கிறாரு, நான் வந்து பிஜேபியில் இருக்கேன், நான் என்ன பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு அவனை வெட்டுங்கடான்னு சொல்லி அசோக் குமார் வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து ராசும் அசோக் குமார் சொல்ல கூட வந்தவங்களாம் அருவா எடுத்துட்டாங்க. எடுத்து பிடிச்சி துரத்துறாங்க. அப்போ அவர் ஓடுறாரு. ஓடி போகிறப்ப ஓடிக்கிட்டு போயிட்டாங்க. போனே கையை தடுக்கிறாங்க. தடுத்தோடனே இந்த ரைட் ஹேண்டில் வந்து 3 விரலுமே கட் ஆயிடுச்சு. வந்து கங்கா ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஐசியூலேயே இருக்காரு. இப்போ எனக்கு என்னன்னா, அவர் இப்போ அந்த 10 பேர்த்துல வந்து 2 பேரை தான் போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. மீதி இருக்க 7 பேர் 8 பேரையும் வந்து பிடிக்க கிடையாது.
அந்த நம்பர் 1 நம்பர் 2 பிடிக்கல, முக்கியமானவங்களே.
மெயினானது வந்து அசோக்கையும் பிடிக்கல, ராசு என்று வசந்த்குமார் 2 பேர்த்தையும் பிடிக்கவே கிடையாது. இப்போ அவங்க வெளியே இருக்காங்க. இப்போ எனக்கு என் குழந்தைங்க என் கணவருக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போ எனக்கு பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு பயமாக இருக்குது இப்போ இருக்கவே. அவங்க ஏதாச்சும் வருவாங்க பண்ணிடுவாங்கன்னு பயம் கொடுக்குது. இப்போ அந்த பாதுகாப்புக்காக நான் கமிஷன் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கேன்.
நான் வந்து தடுக்க போனேன்.
உங்க கணவர் ஏதாவது கட்சியில இருக்காரா?
இல்லை இல்லை, கட்சியில்
இல்லை, கட்சியிலலாம் கிடையாது. அவர் வந்து ஃபைனான்ஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து எனக்கு இந்த விஷயம் இவங்க கூட சண்டை இருந்ததே தெரியாது. இது 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு போல். அது ஏதோ முன்விரோதம் தான் சொன்னார். எனக்கு அது முழுசாக தெரியலைங்க. நான் முன்விரோதம் சொன்னாங்க. இப்போ முந்தா நேற்று வந்து இப்போ பிரச்சனை வரப்போ தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது. அப்போ அவங்க ஆயுதத்தை எடுத்து வெட்ட வரப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ஓடிட்டார். ஓடுறப்ப தான் இந்த 3 விரலுமே கட் ஆயிடுச்சு.
வெட்ட வரும்போது தடுக்க போனவர்.
இல்ல இந்த வெட்ட வந்தவங்கள யாராச்சும் கட்சியில இருக்காங்களா? பிஜேபியில இருக்கிறதா சொல்றீங்க.
ஆமாம், அசோக் குமார் வந்து பிஜேபி.
அசோக், அசோக் குமார் இல்லை, அசோக்.
அசோக்குன்றது எனக்கு முழுசாக பேர்லாம் தெரியாது. நான் நேற்று தான் என் வீட்டுக்கார கணவர் வந்து சொன்னது. ஐசியூவில் இருந்து அப்போ கேட்டப்போ தான் சொன்னார்.
ம்.
அப்போ வந்து அசோக் வந்து பிஜேபியில் இருக்கார். அவர் மூலமாக வந்து இவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. அசோக்கும் ராசி என்ற வசந்த்குமார் இவங்க 2 பேரும் மெயின்.
அவங்க வந்தாங்களா அப்ப அந்த இடத்துக்கு வந்தாங்களா?
ஆமாம்,
அந்த இடத்துக்கே அவங்க வந்தாங்க.
ம்.
வந்து தான் இப்போ கூட ஒரு 10 பேர் கூட்டிகிட்டு வந்தாங்க.
அவங்க வந்து தான் அவங்க கிட்ட சொல்கிறாங்க.
அவங்க 2 பேர் சொல்கிறாங்க, அவனை வெட்டுங்க, என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என் வீட்டுக்கார் பயந்து ஓடினாரு.
ம்.